أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه سروري.
نحمد ونصلي على رسول الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن أدنى أهل النار عذابا ينتعل بنعلين من نار يغلي دماؤه من حرارة نعليه. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய படம் நரகத்தில் வேதனை செய்யக்கூடியவர்களில் மிகவும் தாழ்மையான சின்ன வேதனை அப்படிங்கிறது யாரு? அல்லாஹ் தஆலாவுடைய நரகம் எனக்கூடிய வேதனைகள் பல்வேறு கட்டங்களாக இருக்குது. 7 விதமான நரகங்கள் இருக்கிறது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தண்டனைகளையும் ஒவ்வொரு விதமான தொந்தரவுகளையும் அவர்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. இதில் எது மிகவும் தாழ்மையானது? சின்ன ஒரு வேதனைங்க, சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் ஆச்சும் கொடுத்துடலாங்க நம்ம. அதுபோல சின்ன வேதனை அப்படிங்கிறது யாருக்கு அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகளிலேயே மிகவும் குறைவான வேதனை அனுபவிப்பவர் செருப்பாலான 2 காலணிகளை அணிவிக்கப்படுவார். அந்த காலணிகளின் வெப்பத்தால் அவரது மூளை ததும்பி கொதிக்கும். எப்படி நம்ம தண்ணீரை கொதிக்க வைக்கிறோமோ, உலைக்காக வேண்டி தண்ணீரை கொதிக்க வைக்கிறோமோ, இது போல மூளை கொதிக்க ஆரம்பிக்கும். இதுதான் இருக்கிறதுலேயே நரகத்துல மிகவும் சின்ன வேதனை. அவர்களுக்கு அணிவிக்கக்கூடிய அந்த செருப்பு இருக்கின்றதே, இதன் மூலியமாக அவர்களுடைய மூளைகள் எல்லாம் கொதிக்க ஆரம்பித்து விடும். இது உஷ்ணம் இந்த அளவுக்கு.
இந்த வேதனையை நம்ம சொல்றோம். இதனாலதான் மார்க்கத்தில் நமக்கு சொல்லக்கூடியது செருப்புக்கள் அணிவது சுன்னத்தாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா கண்டிப்பாக செருப்பு போடணும் அப்படின்னு. செருப்பு போடாதவர்களுடைய சாட்சிகளை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு இருக்கு. அவர் தொழுகிறாருங்க, அவர் எல்லாம் இருக்காருங்க அப்படின்னா எல்லாம் இருந்தாலும் சரி, செருப்பு போடலன்னா அவருடைய சாட்சிகளை ஏற்றுக்கிற கூடாது. ஏன் அப்படின்னா இந்த செருப்புக்கள் அணிவதன் காரணமாக பாதங்களில் இருக்கக்கூடிய நரம்புடைய அனைத்து இந்த மண்டலங்களுடைய நரம்புகள் எல்லாம் என்னன்னா இரு பாதங்களிலும் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். ரெண்டு கையு ரெண்டு பாதங்கள்ல. அதான் அந்த அக்குபஞ்சர்ட்ட போனீங்கன்னா சொல்லுவாங்க, எந்தெந்த இடத்துல இருந்து எது மசாஜ் செய்யும் பொழுது எது சரியாக ஆகும். இதனால் அந்த பாதங்கள்ல வந்து ஹீட் ஏறிச்சு, சூடு ஏறிச்சு அப்படின்னா இந்த வெப்ப காலங்களில் வெயில் காலங்கள்ல செருப்புகள் போடாமலோ அல்லது எதுவும் அணியாமல் இவர்கள் செல்லக்கூடிய சமயங்களில் தரைகளுடைய உஷ்ணத்தின் காரணமாக மூளைகளில் இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டால் இவர்களுக்கு ஓர்மை என்பது இருக்காது. சிந்தனைகளுடைய ஞாபக சக்திகள் எல்லாம் குறையக்கூடியதற்கு அது ஒரு காரணம். சரி சரி, அதனால நாம் செருப்புக்கு அணிய வந்து சொல்ல போறோம். அதனால அல்லாஹு தஆலா தண்டனையும் கூட இந்த செருப்புகளினால் நரகத்தினால் ஆன செருப்பு நெருப்பாலா இருக்கும், இதனுடைய உஷ்ணம் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இது யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு கேட்கையில வேற ஒரு இடத்துல ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன், அபூ தாலிப் அவர்களுக்கு ஏதேனும் உபகாரம் செய்தீர்களா என்று நான் கேட்டேன். ஏனென்றால் தங்களை அவர் பாதுகாப்பவும் தங்களுக்காக எதிரிகள் மீது கோபப்படுவதாகவும் இருந்தார். எந்த அளவுக்கு அபு தாலிப் அவங்க இருக்காங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக தந்தையை இழந்தார்கள். பிறந்து சில ஆண்டுகளில் தாயை இழந்தார்கள். இவர்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அப்துல் முத்தலிப் அவர்கள் எடுத்திருந்தார்கள். பாட்டனார் அவர் இறக்கக்கூடிய சமயத்துல வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, தங்களுடைய மகன்களை அழைக்கப்பட்டு யார் இவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது என்றாக கேட்கப்பட்ட பொழுது, அது நீண்ட ஒரு சரித்திரங்கள், சுருக்கமாக சொல்கிறேன். அபு தாலிப் அவர்களும் அபுல் ஹிக்கம், அபு ஜஹீல் என்று சொல்கின்றோமே, இவனுக்கு ஆரம்பத்தில் வந்து அபுல் ஹிக்கம். இந்த அபுல் ஹிக்கம்னா வந்து அபுல் ஹிக்கமும் முனாப், அப்துல் முனாப் என்று சொல்லக்கூடியவர் அபு தாலிப். ஹிக்கம் என்று சொல்லக்கூடிய அபு ஜஹிலாக மாறினான். பேர்கள் இவங்க ரெண்டு பேரும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னா அப்துல் முத்தலிப் அவங்க சொன்னாங்க, இல்ல நான் முனாப்ட கொடுக்கிறேன் அப்படின்னு, அதாவது அபு தாலிப் அவர்களிடம் கொடுக்கின்றேன் என்பதாக அவர்கள்ட்ட கொடுத்தாங்க. அதற்கு பின்னால் அவர்கள் வளர்த்தார்கள். 7 வயதிலிருந்து இவர்கள் வளர்க்கச் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கும் வரை கண் இமைகள் போன்று அவர்களை பார்த்துக் கொண்டார். ஏன்னா முன்னறிவிப்புகள் வரப்பட்டிருந்த வேதங்களில் கூறப்பட்டிருந்த அறிவிப்புகளை வைத்து யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இவர்களை அடையாளம் கண்டு கொண்டு சொன்னார்கள், எதிரிகள் இருக்கின்றார்கள், இவர்களை நாளை கொலை செய்வதற்கும் தயாராக வருவார்கள், பத்திரமாக சுதாரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. அதே போல பல்வேறு இன்னல்கள் துன்பங்கள் எல்லாம் வரப்பட்ட பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அளவிற்கு பார்த்து வந்தார்கள். நபித்துவம் கிடைத்ததற்கு பின்பும், அதாவது ஹிஜ்ரத் செய்வதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அபு தாலிப் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இருந்தாங்க. அப்பதான் அதற்கு பின்னால் தான் இவங்க வஃபாத் ஆகிறாங்க. வஃபாத் ஆகக்கூடிய சமயங்கள்ல வந்து எவ்வளவோ சொல்லுவாங்க, அருமை தந்தையை பெரிய தந்தையை நீங்க கலிமா சொல்லுங்க, உங்களை நான் பாத்துக்கிறேன், நீங்க எந்த டயத்துல சொல்லுங்க அப்படின்னு எவ்வளவோ ப்ரெஷர் பண்ணாங்க. அவங்க கலிமா சொல்லல. நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கம் சத்திய மார்க்கம் எல்லாம் தெரியும், அதற்கு உறுதுணையாக இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு தடையாக இருந்தது தங்களுடைய பின்னால் அவர்களுடைய சந்ததியர்கள் எதுவும் சொல்லிவிடுவார்களோ, பேசிவிடுவார்களோ, இவ்வளவு பெரிய தலைவர் வந்து பாரு கடைசியில வந்து மகனுடைய பேச்சை கண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்களோ காரணத்தினால் தயங்குகின்றேன் என்பதாக சொன்னார். அல்லாஹ் அப்புறம் ஆயத்தை இறக்குனா, நபியே நீ விரும்பக்கூடியவர்களுக்கு நாம் ஹிதாயத் தர மாட்டோம், நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர்களுக்கு தான் ஹிதாயத் தருவோம், நேர்வழி காட்டுவோம். நீ யாரெல்லாம் நினைச்சு ஹிதாயத்துன்னு நினைக்கிற அவங்களுக்கு தான் தர முடியாது, நாம் யாரை நாடுகின்றோமோ அவர்களுக்கு தான் தர முடியும். உங்களுக்கு எத்தி வைக்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை, அதை நடைமுறைப்படுத்துவது நம்மளுடைய செயல். நாம் எதுக்கு நாடுறோமோ அதுதான் நடக்கும். நீங்க எத்தி மட்டும் வைங்கன்னு அல்லாஹ் தஆலா கடுமையாக வசனங்களை இறக்கினார். இப்ப இவர்கள் இறக்கக்கூடிய சமயங்களில் 80 வயது.
அபூ தாலிப் அவர்கள் இறக்கக்கூடிய சமயங்களில் இப்பொழுது சொன்னார்கள், இவர்களுக்கு தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அவர்கள் இப்பொழுது கணுக்கால் வரை தீண்டும் சிறிதளவு நரக நெருப்பிலே உள்ளார். நான் இல்லையானால் அவர் நரகத்தின் அடித்தளத்திற்கு சென்றிருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு கணக்கால் அளவு வரை வரக்கூடிய செருப்பு தான் அவங்களுக்கு அணிவிக்கப்பட்டிருக்குது. நான் மட்டும் இல்லை அப்படின்னா, அவங்களுக்கு இந்த ஒரு பரிந்துரையை நான் செய்யல அப்படின்னா இவர்களுக்கு மொத்தமாக நரகத்துடைய அடித்தட்டிற்கு போயிருப்பாங்க அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த 80 வயது வரை, அதாவது இவர்களுக்கு 80 வயது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 வயது இறக்கக்கூடிய சமயத்தில், அபூ தாலிப் அவர்கள் இறக்கும் சமயத்தில் இந்த 50 ஆண்டு காலங்களாக பாதுகாத்தார்கள். அதாவது 43 ஆண்டு காலங்கள் தங்கள் இமைகளை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ தாலிப் அவர்கள் பாதுகாத்து வந்தார்கள். அதனால் தான் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த வேதனையில் கொடுக்கக்கூடியது, அணிவிக்கக்கூடியது அவர்களுக்கு அணிவிக்கப்பட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். வல்லவன் அல்லாஹ் இறுதி வரை உறுதியாக ஈமானுடனே வாழ்ந்து ஈமானுடனே மரணிக்கக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் வாகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.